பள்ளிக்கூடத்தில் வெறும் வகுப்பறையில் உங்களுக்கு maths, physics, chemistry, biology, computer science, accountancy, commerce, history, geography அது மாத்திரம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடமே வேணாம். இன்றைக்கி திறந்த வெளி பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. கிளாஸ்க்கு போகாமையே நீங்கள் பிஹெச்டி வரைக்கும் படிக்கலாம். ஆனால் இது போன்ற பள்ளிகளில் இந்த மாதிரி வகுப்புகள் வந்து நல்லது செய்யணும், நேர்மையாக இருக்கணும், கடுமையாக உழைக்கணும், ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும், பொது இடங்களில் இப்படித்தான் நடந்துக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் ஒரு கல்விச்சாலை. வகுப்பில் இப்படித்தான் உட்காரணும். ஆசிரியர் நடந்து வராருன்னா நீங்கள் வழி விடணும், அப்படி வழுந்து அப்படி நிற்கணும். நீங்கள்லாம் பெரிய பெரிய மகான்கள்லாம் வரும்போது பாருங்கள், அவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, வாயை பொத்தி பேசுவாங்க. அவங்களோட அந்த ஒரு மரியாதை கொடுப்பாங்க அவங்களுக்கெல்லாம். வகுப்பில் கூட ஆசிரியர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். வீட்டில் அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பா நிற்கும் பொழுது அம்மா நிற்கும்போது நீங்கள் உட்காரக்கூடாது. வீட்டில் உட்காந்து சாப்பிட்றீங்க எல்லாரும் அப்படின்னா அப்பா அம்மா எழுந்தப்புறம் தான் நீங்கள் எழுந்திருக்கணும். இந்த மரியாதை கொடுத்தீங்களான்னா நம்ம நிழல் நம்மளோட வரா மாதிரி படிப்பு தானாக வந்துடும். நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். ஒரு மணி நேரம் படிக்கிறத 10 நிமிஷத்தில் படித்தா போகிறோம், உங்களுக்கு மனசில் அது ஏறிடும். I have an excellent assembly of scouts and guide students of Vishwaksena Group of Educational Institutions. This message is again for everybody, wherever they are studying. A little while earlier, the students explained the meaning of Bharat Scouts and Guides. அவங்க என்ன செய்யணும், எதனால் பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸு இருக்குது எல்லாம் சொன்னாங்க. நான் இதை பைலிங்குவலாக பண்ணுறேன், தமிழ்லையும் பண்ணுறேன், ஏன்னா எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக. இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள்லாம் இருக்காங்க. நம்மலாம் தலைவர்கள் அப்படின்னா நம்ம அரசியல் தலைவர்கள் தான் நமக்கு ஞாபகம் வருது. தலைவர்கள் என்றால் ஆங்கிலத்தில் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தலைமை குணம்னு சொல்லுவாங்க, லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டை நடத்தக்கூடிய தலைவர்கள் அரசியல்வாதிகள், ஒரு வீட்டை நடத்தக்கூடியவர்கள் குடும்ப தலைவர்கள். அதே மாதிரி வகுப்பில் ஆசிரியர் is a leader. ஒரு பள்ளிக்கூடத்தை வழிநடத்தக்கூடிய பிரின்சிபல் ஒரு லீடர். கல்வியாளர்கள்லாம் கூட லீடர்ஸ் தான். அதே மாதிரி நிறுவனங்களில் போனீங்களான்னா மேனேஜிங் டைரக்டர், சேர்மன்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கூட லீடர்ஸ்.
மதகுருக்கள் இருக்காங்க, religious leaders are there, social leaders are there, Rotary Club, Lions Club, JCs, இவங்கெல்லாம் கூட லீடர்ஸ். எதனால் பள்ளிக்கூடங்களில் இது போகிற அமைப்புகள் தேவை என்றால், you should evolve as a leader. ஒரு லீடர் கணக்காக நன்றாக பண்பான லீடர்களாக இருந்தால் அந்த சமுதாயமே நல்ல லீடர்களாக இருக்கும். ஒரு வகுப்பு ஆசிரியர் கூட லீடர் தான். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க. யதா ராஜா ததா பிரஜா. ஸோ பள்ளிக்கூடத்தில் வெறும் வகுப்பறையில் உங்களுக்கு maths, physics, chemistry, biology, computer science, accountancy, commerce, history, geography அது மாத்திரம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடமே வேணாம். இன்னைக்கு திறந்த வெளி பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. கிளாஸ்க்கு போகாமையே நீங்கள் பிஹெச்டி வரைக்கும் படிக்கலாம். ஆனால் இது போன்ற பள்ளிகளில் இந்த மாதிரி வகுப்புகள் வந்து நல்லது செய்யணும், நேர்மையாக இருக்கணும், கடுமையாக உழைக்கணும், ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும், பொது இடங்களில் இப்படித்தான் நடந்துக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் ஒரு கல்விச்சாலை. கல்வி என்பது வேறு, எஜுகேஷன் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, விஸ்டம் என்பது வேறு. வைஸ்மேன் சொல்லுவாங்க. வைஸ்மேன்னா அவருக்கு நல்லது தெரியும், கெட்டது தெரியும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. So my dear students, all of you are being prepared not for the exam. Please understand. நாம் என்ன நினச்சிக்கிறோம், எக்ஸாமுக்கு தான் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதுக்கு தான் மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறாங்க. இல்லை, you are being prepared for the world at large. இன்னும் 10 வருஷமோ 15 வருஷமோ உங்களுடைய பள்ளிக்கூடம் முடிஞ்சிடும், கல்லூரிகள் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் you are on the society. அங்கே தினம் உங்களுக்கு சேலஞ்ச் வரும், தினம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் சவால்களாக நீங்கள் ஏற்றுக்கிடணுன்றதுக்காகத்தான் ஒரு பள்ளிச்சாலை ஒரு பெரிய இயக்கமாக வரும். It's a big movement. So my dear student, the reason why I want you to assemble every day here for a 10 minutes talk is you should understand the larger purpose of coming to school. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்கு முழுமையான அர்த்தம் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக தான். இப்படி வரக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் எல்லோருமே அந்த நாட்டை உயர்த்துவதோடு அல்லாமல், அந்த வீட்டுக்கு பெருமை சேர்ப்பது மட்டுமல்லாமல் உலகத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு அவங்க வளருவாங்க. அதுக்காகத்தான். அதனால தான் இந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ரெகுலர் எப்படி கிளாஸுக்கு போகணும், ஒரு பேண்ட் ஒன்று போட்டு இப்படித்தான் போகணும், வகுப்பில் இப்படித்தான் உட்காரணும், ஆசிரியர் நடந்து வராருன்னா நீங்கள் வழி விடணும், அப்படி வழுந்து அப்படி நிற்கணும். நீங்கள்லாம் பெரிய பெரிய மகான்கள்லாம் வரும்போது பாருங்கள், அவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, வாயை பொத்தி பேசுவாங்க. அவங்களோட அந்த ஒரு மரியாதை கொடுப்பாங்க அவங்களுக்கெல்லாம்.
வகுப்பில் கூட ஆசிரியர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். வீட்டில் அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பா நிற்கும் பொழுது, அம்மா நிற்கும் போது நீங்கள் உட்காரக்கூடாது. வீட்டில் உட்காந்து சாப்பிட்றீங்க எல்லாரும் அப்படின்னா அப்பா அம்மா எழுந்தப்புறம் தான் நீங்கள் எழுந்திருக்கணும். இந்த மரியாதை கொடுத்தீங்களான்னா நம்ம நிழல் நம்மளோட வரா மாதிரி படிப்பு தானாக வந்துடும். நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். ஒரு மணி நேரம் படிக்கிறத 10 நிமிஷத்தில் படித்தா போகிறோம், உங்களுக்கு மனசில் அது ஏறிடும். இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு நான் பண்ணுறேன். இதை நான் சமூக வலைதளத்தையும் ஏற்ற போகிறேன். All the best and have a great day.